வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் நிகழவிருக்கும் ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஒரு முக்கியமான ஒரு செய்தி, இந்த ஆருத்ரா அபிஷேகம் என்பது எங்களது கிரகத்திலே லோகத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் தங்களது குடும்பமும் சகல ஜீவராசிகளும் மிக மிக க்ஷேமமாக லோகக்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு அபிஷேகமானது நடைபெறும். இந்த அபிஷேகத்திற்கு யாரேனும் உதவி செய்யணும், இது கட்டாயம் கிடையாது. ஆனால் உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் அனைவரும் கூகுள் பே ஃபோன் நம்பர் 7373431431, அதாவது 7373431431 என்கின்ற எண்ணிற்கு கூகுள் பேயிலே தாங்கள் தாராளமாக செலுத்தலாம். அனைத்தும் சுவாமிக்கே செலவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆருத்ரா அபிஷேக தினத்தன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தினரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 28/9/5125 ஆங்கில தேதி ஜனவரி மாதம் 12/01/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் பிரதான ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்திலும் எங்களது கிரகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரது குடும்பமும் க்ஷேமத்திற்காக சங்கல்பம் செய்து கொண்டு பின்னிரவு 2 மணி முதல் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். அன்றைய தினத்தில் நமது சேனலில் எங்களது கிரகத்தில் இல்லத்தில் நடைபெறும் அபிஷேகமானது தாங்கள் அனைவருக்கும் ஒளிபரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பதிவானது நாம் அனைவரையும் தினந்தோறும் காத்து கொண்டிருக்கும் சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய மகிமையை பற்றிய முழு விளக்க வீடியோ பதிவாக இருக்கின்றது. முதலாவதாக இந்த ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன? அதாவது சாட்சாத் பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரிக்கும் ஹிருதயுகத்திலே ஒரு போட்டியானது வைத்து கொள்ளலாம் என்றார்கள். அம்பாள் சொல்கிறா, நான் தான் நடனத்தில் சிறந்தவன்றா. சுவாமி சொல்கிறார், கிடையவே கிடையாது, நான் தான் நடனத்தில் சிறந்தவன், நடராஜன் நான் தான் அப்படின்றார். சரி, இந்த போட்டியானதை எப்போ வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு சுவாமியானவர் சொல்கிறார், ஏன்னா அம்பாள் வந்து மகாகாளி தானே, அவளே மகாகாளி தான், அவள் தான் சிவகாம சுந்தரி. அப்போ அவர் சொல்கிறார் பரமேஸ்வரன், நான் சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி என்னை சிருஷ்டி செய்த நாளாக இருக்கும் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திர தினத்திலே நாம் அதை வைத்துக் கொள்ளலாம் நடனத்தை போட்டியை அப்படின்ற. அதனால தான் அவர் வந்து இது வந்து ஆனந்த நடனம், போட்டிங்கிறது ஆனந்த நடனம். இந்த போட்டி எங்கே ஆரம்பிக்கிறது? தில்லையில் ஆரம்பிக்கிறது. ஏன்னா சிவகாம சுந்தரி மகாகாளி தில்லையில் தான் இருக்கா. அதனால் தில்லையிலேருந்து ஆரம்பிக்கிறது. தில்லையிலேருந்து ஆரம்பித்து திருவாலங்காட்டில் கொண்டு போய் முடிக்கிறா நடனத்தை. அப்படி அந்த நடனத்தை வந்து அவ வந்து முடிச்சுட்டு 6 மாதம் கழித்து ஆணி திருமஞ்சன தண்ணிக்கு தான் மறுபடியும் சிதம்பரத்துக்கு வரார். அது வரைக்கும் ஊர் முழுக்க நடனமாடின்னு தான் போகிறார்.
அதுக்கப்புறமா தான் ஆணி திருமஞ்சனத்தன்னைக்கு தான் சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோவிலுக்குள்ளே வரார். இது வந்து சிதம்பரத்தில் தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக இருக்கும். அதாவது அங்கே வந்து 2 முறை பிரம்மோற்சவம் நடக்கும். ஏன்னாக்க இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒரு முறை சிதம்பரத்தில் பிரம்மோற்சவம், ஆணி திருமஞ்சனத்தும் போது ஒரு பிரம்மோற்சவம். ஏன்னா இவர் வந்து இங்கேருந்து நடனமாண்டு ஆலயத்தை விட்டு கிளம்புறார், அது ஒரு பிரம்மோற்சவம். மறுபடியும் ஆலயத்துக்குள்ளே வரதுனால ஆணி திருமஞ்சனம் அந்த ஆணி மாதத்தில் ஒரு பிரம்மோற்சவம் சிவபெருமானுக்கு. அப்படி அவர் ஆனந்த நடனம் ஆடிட்டு போகும்பொழுது திருவாலங்காட்டுக்கு போகும்பொழுது என்ன பண்ணுறாருனாக்கா, சுவாமியானவர் தன்னுடைய ஒரு காலை வந்து மேலே தூக்கி ஆனந்தமாக நடனம் ஆடுறார். அப்போ அம்பாளாகப்பட்டவள் மகாகாளி சாட்சாத் பரமேஸ்வரி சிவகாம சுந்தரியானவள் வெக்கப்பட்டு தலையை கீழே குனிகிறா. இவன் அங்கேருந்து நடனம் ஆடிட்டு போனாலோனோ அந்த நடனம் ஆடிட்டு போனதுனால அம்பாளோட நெற்றியிலேருந்து வேர்வையானது கீழே சிந்தறதுக்கு போச்சான். அந்த குங்குமமானது கீழே சிந்தக்கூடாது, லோகமானது அழிஞ்சு போயிடுமே அப்படின்ட்டு சுவாமி என்ன பண்ணுறார், தன்னுடைய சிரசை அப்படியே ஒரே காலில் மேலே தூக்கிட்டு தன்னுடைய நெத்தியை கொண்டு போய் அதை கீழே படாமல் அப்படியே டக்குன்னு தன்னுடைய நெத்தியில் வாங்கிக்கிறார் அந்த குங்குமத்தை. அதுதான் ரட்சை. ரட்சை தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த சிவன் கோவிலில் வந்து நீங்கள் போனேன்னாலும் அந்த ரட்சையை வந்து கண்டிப்பாக கேட்டு வாங்கி நெத்தியில் வந்து இட்டுங்கோ, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆளுக்கும் வாங்கிட்டு வாங்கோ. அந்த ரட்சை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடனே சுவாமி வந்து என்ன சொல்கிறார், ரொம்பவும் எனக்கு இவ்வளோ தூரம் நடனம் ஆடிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்றார். அங்கே திருவாலங்காட்டில் என்ன கிடைக்கும் அந்த சமயத்தில், செய்ய முடியுமா? உடனே என்ன பண்ணுறான் அம்பாளானவள், களிமண்ணை வந்து கையில் ஒரு புடி பிடிச்சி, அவன் ஆதிபராசக்தியாச்சே, சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி பராசக்தியாச்சே, அவன் என்ன பண்ணுறா, கையில் ஒரு புடி களிமண்ணை எடுத்து இந்தாங்க இதை சாப்பிடுங்கோ அப்படின்றா. அதுதான் வந்து களின்னு பேர். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருவாலங்காட்டில் களிமண்ணை வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ருசியாக இருக்கும். அந்த ஊரில் மட்டும் களிமண்ணை எடுத்து கொஞ்சோண்டு வாயில் போட்டு பாருங்க, ருசியாக தான் இருக்கும். காரணம் இந்த விஷயந்தான். சரி, இனி அன்றைய தினத்தில் நாமெல்லாம் எல்லாரும் என்ன பண்ணணும், அதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம்.
அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் 28/9/5125 ஆங்கில தேதி 12/01/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பின்னிரவு நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவில்களில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு முதல்ல அபிஷேகம் ஆகிடும். அதுக்கப்புறம் உற்சவமூர்த்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு அபிஷேகமானது நடைபெறும். ஏன்னா பரமேஸ்வரன் அபிஷேக பிரியர். ஏகப்பட்டதான அபிஷேகம் நடக்கும், எல்லாரும் வாங்கி கொடுப்பா. முக்கியமாக எல்லாரும் அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலன்னா பழம் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. இந்த அபிஷேக பொருளெல்லாம் அங்கே வாங்கி கொடுத்து அங்கே அபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் எல்லாரும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, மனசை வேற எங்கேயும் செலுத்தாமல் இந்த ஒரு பஞ்சாட்சர தாரக மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு அந்த அபிஷேகத்தை முழுக்கவும் கண்ணால் பார்த்து சுவாமிக்கு அந்த அபிஷேகமானது நடைபெறக்கூடிய அந்த காலகட்டத்தில் முழுக்கவும் அங்கேயே இருங்கோ. அதுக்கப்புறம் அலங்காரமாகும், அலங்காரம் செய்வா. அந்த நேரம் வரைக்கும் அங்கேயே உட்காந்துருங்க, யாருக்கிட்டே எதையும் பேசாதீங்கோ. இந்த ஓம் நம சிவாய என்ன இருக்கக்கூடிய பஞ்சாட்சர தாரக மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள், அது போதும். அன்னைக்கு அந்த கோவிலெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து மறுநாள் தான் தரிசனம். அது அடுத்த வீடியோவை நாளைக்கு போடுறேன், தரிசனம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த அபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புச்சாறு வாங்கி நீங்கள் கொடுக்கறதுனால நமது குடும்பத்தில் எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் கண்டிப்பாக அது படிப்படியாக நிச்சயமாக குறையும். குழந்தைகளுடைய படிப்பானது பிரமாதமாக இருக்கும். சத்சந்தான பாக்கியமானது உருவாகும். விவாகமானது விரைவில் நடைபெறும். உத்தியோகமானது அதிவிரைவில் நிரந்தரமான உத்தியோகமானது கிடைக்கும். தேக ஆரோக்கியம் பிரமாதமாக இருக்கும். விவாகம் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு விவாகம் நடைபெறும்.
வியாபாரத்தில் தொய்வு ஏற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்படியாக அந்த தொய்வானது நீங்கி பிரமாதமாக இருப்பீர்கள். இவை அனைத்தையும் இதைவிட மிகவும் முக்கியமானது என்னவென்றால் சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிட்டும். ஏன்னா அவர் ஆனந்தமாக நடனம் ஆடுறார். அந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் பார்க்கிறாளோ எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆனந்த நடனம்ன்றது முதல்ல எந்த இடத்துல நடனம் ஆடினார் அப்படின்னா கைலாயத்தில் தான் நடனம் ஆடுறார் கிருதயுகத்தில். அந்த நடனத்தை யாரெல்லாம் பார்த்தா தெரியுமா? தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், சகல ஜீவராசிகள், அதாவது விலங்கினங்கள், பறவைகள், செடி கொடி மரம் எல்லாத்தையுமே காத்து ரட்சிக்கக்கூடியவர் பரமேஸ்வரன் தான். இவா எல்லாரும் அந்த ஆனந்தத்தை ரொம்பவும் பிரமாதமாக பார்த்தா, பூலோகத்தில் இருக்கிற மனுஷாளுக்கு நம்ம நடனத்தை காட்டணுமே அப்படின்றதுனால அம்பாள் யோசனை பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணான். அதனால்தான் பூலோகத்தில் மனிதர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவில் அவர் நடனம் ஆடினார். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஆருத்ரா அபிஷேக தினத்தன்று ஆலயத்தில் இருந்து கொண்டு அனைவரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.